சுமோவின் குட்டி கதை நரி தந்திரம் எப்படி இருக்கு பார்க்கலாமா? ஒரு அழகான காடு. அந்த காட்டுக்குள்ள விலங்குகள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமாகவும் ஒற்றுமையாகவும் தங்களுடைய விருப்பப்படியும் வாழ்ந்து வந்துச்சுங்க. எல்லாருக்குமே தெரியும், காட்டுக்கு ராஜா சிங்கம்தான். நம்ம காட்டுக்கும் ராஜா சிங்கம்தான். அப்படி இருக்கும்போது சிங்கம் யானையை வர சொல்லுச்சு.
சொல்லுங்க சிங்கராஜா, என்ன எதுக்கு வர சொன்னீங்க? என்ன விஷயம்? வாங்க யானையாரே, உங்களை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். என்ன விஷயம் சொல்லுங்க சிங்கராஜா. உங்க காட்டுக்குள்ள இருக்கிற விலங்குகளை எல்லாரையும் வர சொல்லுங்க. இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். சரி, அப்படியே வர சொல்றேன் சிங்கராஜா.
நண்பர்களே, சிங்கராஜா உங்க எல்லார்கிட்டயும் பேசணும்னு சொல்லியிருக்காரு. நம்ம போய் சிங்கராஜாவை பார்க்கலாமா?
யானை எல்லா விலங்குகளையும் அழைச்சிக்கிட்டு சிங்கத்தை பார்க்க போச்சுங்க.
சிங்கராஜா, நம்ம நண்பர்கள் எல்லாரும் வந்துட்டாங்க.
வாங்க வாங்க நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
அப்படியா, ரொம்ப நல்லது. சரி, நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது சொல்லிடுறேன். என்னுடைய வயது முதிர்வின் காரணத்தால் என்னால முன்ன மாதிரி இரை தேட முடியவில்லை. அதனால நீங்க ஒவ்வொருத்தரும் ஒரு நாளைக்கு எனக்கு தேவையான பழங்களை கொண்டு வந்து கொடுப்பீங்களா? ரொம்ப நன்றி நண்பர்களே.
நரியோட நேரம் வந்துச்சு. நரி யோசிச்சிச்சு, நமக்கு சாப்பிட்றதுக்கு பழங்களை தேடுறதுக்கே நம்மளால் முடியாது, இந்த சிங்கராஜாவுக்கு வேறு நம்ம பழங்களை கொண்டு போகணுமா, என்ன பண்ணுறது அப்படின்னு நரி கொஞ்ச நேரம் யோசிச்சுது. இந்த இடத்த விட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டே இருந்துச்சு. போயிட்டே இருக்கும்போது மக்கள் வாழுற பகுதி வந்தது. அங்கே ஒரு வீட்டு பக்கத்தில் சாயம் கரைச்சி வச்சுருந்ததை பார்த்துச்சு. அது எதை பற்றியுமே யோசிக்காமல் அந்த டபராக்குள்ளே குதிச்சிருச்சு. அதிலிருந்து வெளியே வரும்போது பார்த்தா அது ஒரு நீல நிற அபூர்வ விலங்கு மாதிரி அழகாக இருந்துச்சு. அப்படியே அது காட்டுக்குள்ளேயும் போச்சு. காட்டுக்குள்ளே இருக்கிற விலங்குகள்லாம் இதை பார்த்து பயந்துச்சுங்க.
நம்மள பார்த்து எல்லா விலங்குகளும் பயப்படுதே. சரி, இந்த பயம்தான் நமக்கும் தேவை. இத வச்சே நம்ம நாடகத்தை ஆரம்பிப்போம். பயப்படாதீங்க, இங்க வாங்க, நான் உங்களை ஒண்ணும் பண்ண மாட்டேன். இங்க பாருங்க நண்பர்களே, நான் சொல்றது படி நீங்க கேட்டீங்கன்னா நான் உங்களை ஒண்ணும் செய்ய மாட்டேன். அப்படி இல்லைன்னா ஆபத்து உங்களுக்கு தான்.
இனிமேல் நான் தான் இந்த காட்டுக்கு தலைவர். இனிமேல் நீங்க எல்லாரும் ஒவ்வொருத்தரும் எனக்கு சாப்பிட தினமும் பழங்களை கொண்டு வந்து தரணும், சரியா? சரி சரி, எல்லாம் போங்க. எனக்கு பழங்களை கொண்டு வந்து தர வழியை பாருங்க.
சிங்கராஜா, நம்ம காட்டுக்கு ஒரு புது விலங்கு ஒண்ணு வந்திருக்கு. அந்த விலங்கு நான் தான் காட்டுக்கு ராஜா சொல்லி நம்ம நண்பர்கள் எல்லாரையும் கூட்டி தினமும் பழங்களை கொண்டு வர சொல்லி கட்டளையிட்டு இருக்கு. அப்படியா? எந்த விலங்கு அது? வா போய் பார்க்கலாம்.
சரி வாங்க போய் பார்க்கலாம் தலைவரே.
அம்மா, இது ஏதோ புது விலங்காதான் இருக்கு. என்ன பண்றது? இந்த வயசான காலத்துல எதுக்கு வம்பு? அது சொன்ன மாதிரியே நம்ம செஞ்சிடலாம்.
நரி தன்னை உண்மையான ராஜாவாகவே கற்பனை பண்ணிக்கிட்டு மற்ற விலங்குகளெல்லாம் கொடுமை பண்ண ஆரம்பிச்சுது. தான் ஒரு நரின்றதையே மறந்து ரொம்ப சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சுது. ஒரு நாள் நல்ல மழை பெஞ்சுது. அந்த மழையில் அது தன்னையே மறந்து ஊளையிட்டுக்கிட்டு நடனம் ஆடிக்கிட்டே போய் பக்கத்தில் இருக்கிற ஆற்றுல குதிச்சுது. தண்ணிக்குள்ளே குதித்தா தன்னுடைய சாயம் போயிடுன்றதே அது மறந்துடுச்சு. மழை நின்னதும் நரி ஆற்றுக்குள்ளேருந்து வெளியே வந்துச்சு. ஆற்றுக்குள்ளேருந்து வெளியே வந்த நரிக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. என்னன்னா அது சாயம் ஃபுல்லாக போயிடுச்சு. இதை எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த நம்ம விலங்குகளுக்கு சரியான கோபம். நம்ம சிங்கராஜாவுக்கு சொல்லவா வேணும்? அவருக்கு வந்தது பாருங்க கோபம், அப்படி ஒரு கோபம் வந்துச்சு.
இவ்வளவு நாளாக நம்மளை ஏமாற்றியது இந்த நரியா? அதை என்ன செய்கிறேன் பார். என்னையே நீ ஏமாற்றி விட்டாயா? இன்றைக்கு இருக்கிறது உனக்கு.
சிங்கராஜா, என்னை மன்னித்து விடுங்கள். இனிமேல் இப்படி செய்ய மாட்டேன். ஏதோ புத்தி கெட்டு செஞ்சு விட்டேன் சிங்கராஜா.
என்ன மன்னிப்பா? இனிமேல் உனக்கு மன்னிப்பே கிடையாது. உன்னை மன்னிக்கிற அளவிற்கு நீ நல்லவனும் இல்லை. இந்த காட்டை விட்டு நீ உடனே சென்று விடு. நண்பர்களே, நான் கூறுவது சரிதானே? உங்களுக்கு ஏதாவது இதில் வருத்தம் இருக்கிறதா? திரும்பவும் வந்து விடாதே. அப்புறம் நீ உயிருடன் இருக்க மாட்டாய், சொல்லிவிட்டோய். என்னிடமே உன் நரி தந்திரத்தை காட்டுகிறாயா?
ஒழுங்கா கிடைச்சத சாப்பிட்டுட்டு அந்த சிங்கத்துக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு சந்தோஷமா வாழ்ந்திருக்கலாம். என்ன பண்றது, பெருசா ஆசைப்பட்டு இப்போ எதுவுமே இல்லாம ஆயிடுச்சு. இனிமேல் எப்படி வாழ்றதுன்னு தெரியல.
இப்படி சொல்லிக்கிட்டே அந்த நரி காட்டை விட்டு வெளியே போயிடுச்சுங்க. நண்பர்களே, எப்போவும் நம்மளுடைய குணத்திலிருந்தோ நிறத்திலிருந்தோ நம்ம மாறவே கூடாது. மற்றவங்க பதவிக்கும் பொருளுக்கும் ஆசைப்பட்டா இப்படி தான் இருக்கிறதும் இல்லாமல் போயிடும். சரிங்களா? இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.